ഹലോ വെലകം ടു കലാസ് കറിവേ എല്ലാവരും നല്ലിങ്ങാ ഇന്ന് വന്ന് നല്ലൊരു റെസിപ്പിയുമായി വന്നിരിക്കേ അത് എന്നാൽ കാരാമണി പച്ച കാരാമണി ലോങ് ബീൻസ് അത് വെച്ച് നല്ലൊരു മസാല പണ പോ സീക്കരമ പണിടല നല്ല ടേസ്റ്റായിരിക്കും ചപ്പാത്തി ദോസ സാദം ഇടയെല്ലാം സാപ്പ ടേസ്റ്റായിരിക്കും ഇങ്ങനെ കട്ടായം പണി പാകണം പാങ്കെ പണുങ്ങിച്ചനിലെ പോയി പാകല അപ്പം ഇതാ மசாலா பண்ணுறதுக்காக வந்து இந்த காராமணி லாங் பீன்ஸ் வந்து இவ்வளோ எடுத்துருக்கிறேன் ஒரு கால் கிலோ கிட்ட இருக்குது ஓகே அதை கட் பண்ணிடலாம் கட் பண்ணும்போது இதே மாதிரி ஒரு பவுல் நிறைய கிடச்சிருக்கு ஓகே இனி வந்து ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கிறேன் ஒரு பீஸ் இஞ்சி அது வேணும் அப்புறம் ஒரு அஞ்சு பல் பூண்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை இவ்வளோ எடுத்துருக்குறோம் இதெல்லாமே ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துடலாம் ஓகே இந்த கொத்தமல்லி தழைக்கு பதிலாக நீங்கள் புதினா இலை கிடச்சா அதையும் சேர்த்துக்கலாம் இப்போ வந்து மிக்சி ஜார் எடுத்துகிட்டு இது எல்லாமே போட்டு கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி விட்டு நல்லா அரைச்சிக்கோங்க இஞ்சி இந்த மாதிரி சேர்த்துடலாம் பூண்டு கொத்தமல்லி தழை எல்லாமே சேர்த்துட்டோம் அரைச்சிட்டு வந்துடலாம் பாருங்க இந்தமாதிரி ஃபைனாக எடுத்துட்டேன் ஓகே இருக்கட்டும் இது பண்ணுறதுக்காக நாம் ஒரு கடாய் சூடு பண்ண வைக்கலாம் அதில் வந்து கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க ஆயில் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம் அதையும் சேர்த்துட்டு ரோஸ்ட் பண்ணிடலாம் ஜீரகம் கரீரமாக பார்த்துக்கோங்க ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க இப்போ வந்து நம்ம அந்த அரைச்சி வச்சுக்கக்கூடிய விழுது இதில் சேர்த்துடலாம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க வச்சுட்டு இதோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கணும் இஞ்சி பூண்டு அந்த கொத்தமல்லி தழை எல்லாமே சேர்த்தப்ப நல்ல ஒரு வாசம் இப்போ நல்லா கலறி விட்டு நல்லா வதக்கிடலாம் பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு அதோட பச்சை வாசம் எல்லாம் போயிடுச்சு இதில் வந்து ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்க்குறேன் நான் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் தான் சேர்க்குறேன் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்றபடி நீங்கள் சேர்த்துக்கோங்க அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள் அரை டீஸ்பூன் கரம் மசாலா பவுடர் இதெல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதோட பச்சை வாசவும் போகணும் ஓகே பச்சை வாசம் எல்லாம் போயிடுச்சு இனி இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த காராமணி லாங் பீன்ஸை சேர்த்துடலாம் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க நல்லா கிளறி விட்டுட்டோம் இதில் வந்து ஒரு ஹாஃப் கப் தண்ணி ஒரு அரை கிளாஸ் தண்ணி நீங்கள் சேர்த்துக்கோங்க நிறைய தண்ணி சேர்க்க தேவையில்லை ஆனால் நம்ம கொஞ்சம் திக்கான மசாலா தான் இப்போ பண்ண போகிறோம் எப்போவுமே இந்த காராவணி வாங்கும்போது கொஞ்சம் பிஞ்சா பார்த்து வாங்கிக்கோங்க அதுதான் நம்மளுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் சீக்கிரமாக வெந்தும் கிடைக்கும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம் எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிடலாம் கொஞ்சம் தண்ணி சேர்க்குறேன் ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம் கொஞ்சமாக சேர்த்தா போதும் இது வந்து ஒரு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக விடலாம் இடல் இடையில திறந்து பார்த்து கிளறி விட்டுக்கோங்க அடுத்ததாக நாம் கொஞ்சம் தேங்காய் அரைச்சு இதில் சேர்க்க போகிறோம் அதுக்காக நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்துருக்கிறேன் ரெண்டு டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய் அது கூட ஒரு மூணு கேஷ்நட்டு கூட சேர்க்குறேன் அதையும் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துடலாம் கொஞ்சம் தண்ணி விட்டு பாருங்க இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க இப்போ வந்து பயரு நம்ம திறந்து பார்த்து கிளறி விட்டுடலாம் பயிர் நல்ல வேகணும் சாரி நாங்கள் இங்கே வந்து இந்த பயிறு பயிறுன்னு சொல்லுவோம் அதனால் அதே பேர் வருது இந்த காராமணி வந்து நல்ல வேகணும் கேரளாவில் வந்து இதுக்கு வள்ளிப்பயருன்னு சொல்லுவாங்க அச்சிங்கா பயருன்னு சொல்லுவாங்க இப்படி இந்த பெயர்லாம் தான் இங்கே சொல்கிறது வேகலை வேகட்டும் இப்போ பாருங்கள் தண்ணி எல்லாம் வற்றி அவன் லோ ஃப்ளேமில் தான் வச்சுருந்தேன் ஆனால் எனக்கு வந்து பத்து நிமிஷம் இல்லை பதினஞ்சு நிமிஷத்துக்கு கிட்ட ஆச்சு நான் சொன்ன மாதிரி நல்லா பிஞ்சாக நீங்கள் பார்த்து வாங்கினா சீக்கிரமாக வெந்துடும் நம்ம பொரியல்லாம் பண்ணும்போது தண்ணி சேர்க்காம தானே லோ ஃப்ளேமில் வச்சுருப்போம் இதோட நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய தேங்காய் விதையும் சேர்த்துடலாம் ஒரு ஹாஃப் கப் தண்ணி சேர்க்குறேன் இந்த டைமில் சால்ட்டெல்லாம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க காரம் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வேணால் வே கொஞ்சம் மிளகாத்தூள் வேணா சேர்த்துக்கோங்க ஒரு டீஸ்பூன் நம்ம சேர்த்துருக்குறோம் இந்த இஞ்சி சேர்த்துருக்குறோம் அதோட ஒரு டேஸ்ட் இருக்கும் இப்போ உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க நான் கொஞ்சம் சால்ட்டு கூட சேர்க்குறேன் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மசாலா நீங்கள் கட்டாயம் பண்ணி பார்க்கணும் இது மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷம் கொதிக்க விடலாம் நான் தேங்காவோடய பச்சை வாசல்லாம் போய் கிடைக்கணும் ஓகே பாருங்கள் நல்ல திக்காயிடுச்சு இது வந்து இட்லி தோசை சப்பாத்தி எல்லாத்துக்கூடையும் சாப்பிட்றதுக்கு நல்ல காம்பினேஷன் ஓகே கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும் பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க அப்போ நம்ம லாங் பீன்ஸ் மசாலா சூப்பராக கிடச்சிருக்கு இதில் கொஞ்சம் கொத்தமல்லி தலையும் சேர்த்துடலாம் ஃப்ளைம் ஆஃப் பண்ணுறேன் ஒரு பவுலுக்கு மாத்திடலாம் பாருங்க சூப்பரா ரெடி ஆயிடுச்சு நம்ம லாங் பீன்ஸ் காராமணி மசாலா நல்ல டேஸ்டா இருக்கும் ஓகே பாத்தீங்களா நம்ம லாங் பீன்ஸ் மசாலா சூப்பராக கிடச்சிட்டு நீங்கள் கட்டாயம் ட்ரை பண்ணி பார்க்கணும் ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம் ரொம்ப கஷ்டமும் இல்லை ஆனால் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும் நீங்கள் பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க ஓகே அப்போ என்னுடைய கலாஸ் கறிவொழி சேனல் இதுவரைக்கும் சப்ஸ்க்ரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சப்ஸ்க்ரைப் பண்ணும்போது அது உடனே அதில் ஒரு பெல் ஐக்காண் வரும் அந்த பெல் பெல் ஐக்காண்ட் நீங்கள் கிளிக் பண்ணும்போது மூணு ஆப்ஷன் வரும் அதில் ஆல் என்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னால் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும் Okay, thank you.